விக்கிரவாண்டியில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட வெள்ளி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இடைத்தேர்தல் நடைபெற இருக்கும் விக்கிரவாண்டி தொகுதியில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட வெள்ளி பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், பறிமுதல் செய்யப்பட்ட விவரங்கள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி காலமானதை தொடர்ந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் காலியாக இருந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை மாதம் பத்தாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கடந்த பத்தாம் தேதி முதல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளது. இதன் காரணமாக இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி முழுவதும் பணம் மற்றும் பரிசு பொருட்களை கொண்டு செல்லப்படுவதை தடுக்கும் வகையில் ஆறு பறக்கும் படை குழுக்கள் அமைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் தீவிர வாகன சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேலக்கொந்தை என்ற இடத்தில் இன்று தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த காரை நிறுத்தி தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை நடத்திய போது இருபது லட்சத்தி எழுபதாயிரம் மதிப்பிலான இருபத்தி மூன்று கிலோ வெள்ளி கொலுசுகள் இருப்பது தெரிய வந்தது. இதனை உரிய ஆவணம் வெள்ளி கொலுசுகள் கொண்டு செல்லப்பட்டதால் இருபத்தி மூன்று கிலோ வெள்ளி கொலுசுகளையும் கைப்பற்றி பறிமுதல் செய்துள்ள தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அந்த வெள்ளி கொலுசுகளை தற்போது விக்கிரவாண்டி வருவாய் வட்டாட்சியரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். சூர்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.